அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பாட்லெஸ் நொக்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தமாக ஒரு இடத்துல கூட கருப்பு புள்ளி இல்லாத நொக்ரா மார்வாரியில் லைனேஜ் குதிரை. இந்த மாதிரி நமக்கு வந்து கிடைக்கிறதே வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயம். பார்த்திங்கன்னா ஒம்பது சுழி சுத்தத்தில் இருக்கக்கூடிய அழகிய ஆண் குதிரை. வயசு பார்த்திங்கன்னா நாலு பல்லு தான், இப்போ தான் ஆறாம் பல்லு உளுந்து முளைச்சிக்கிட்டு இருக்கு. நல்ல சாதுவான குணம். இந்த மாதிரி உயரத்தில் வந்து ஒரு அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது. தரையிலேருந்து குழாம்போடு சேர்த்து அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய உயரமான குதிரை. அதே மாதிரி அந்த உயரத்துக்கு வந்து அந்த குதிரை வந்து அப்படியே குழந்த மாதிரி நம்ம கூட வந்து பழகுது. கடியோ உதையோ எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. உண்மையாலுமே இந்த குதிரையோடைய ஓனர் வந்து யார் வாங்க போகிறாங்களோ அவங்க அதிர்ஷ்டசாலி தான் சொல்லணும். நல்லா ரைடிங் கூட ஓடக்கூடிய குதிரை. அதாவது நிறைய குதிரைங்க பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை குதிரைகளில் வந்து அதிகமாக ஓ ஓட்டம் இருக்காது. ஆனால் இந்த குதிரை வந்து நல்லா ஓடக்கூடிய குதிரை. இந்த குதிரை தேவைங்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.